மச்சான், வேலைக்கு போகக்கூடாது, ஆனால் மாதம் மாதம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடணும்.
ம். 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 ம்.
ஏதாச்சும் நல்ல ஐடியா இருந்தால் சொல்லு பார்ப்போம்.
வேலைக்கு போகக்கூடாது, ஆனால் மாதம் மாதம் பேங்க்கு காசு வந்துடணும். ம். என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குடா. நம்ம அந்த ஐடியா மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கவே, மாதம் மாதம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டான்னு காசு வந்துடும், கவலையே பட தேவையில்ல.
ம், அப்படியா? அப்படி என்ன ஐடியாடா?
ஐடியா இருக்குடா. என்ன அப்படின்னா, நான் ஒரு இடம் சொல்கிறேன். அந்த இடத்துக்கு போனோன்னு வச்சுக்கவே, மாதம் மாதம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் டான்னு காசு விழுந்துடும். ஆனால் அங்கே ஒரு சின்ன ரூல்ஸ் ஒன்று தானே இருக்குது. அந்த ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கவே, மாதம் மாதம் நம்ம வேலைக்கு போகாமலே சம்பாதிக்கலாம்.
ரூல்ஸா? அது என்ன ரூல்ஸ்டா?
ஒன்றும் இல்லைடா, சிம்பிள் ரூல்ஸ் தான். என்ன அப்படின்னா, காலைல வெள்ளனா ஒரு எட்டு மணிக்கு போயிடணும். அந்தியானா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நம்ம ஷார்ப்பாக வந்துட்டா போதும். இப்படி தொடர்ந்து ஒரு முப்பது நாள் நம்ம தொடர்ந்து போனோம்னு வச்சுக்கவே, முப்பதாவது நாள் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் காசு இருக்கும். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து போய்கிட்டே இருந்தோம்னா மாதம் மாதம் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த வேலையும் செய்யாமல் காசு விழுந்துக்கிட்டே இருக்கும்டா.
டேய், அதுக்கு பேர் தான்டா வேலைக்கு போகிறது.